ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது கொடைக்கானல் விலாகோட day 2 video. Day 1 video வந்து நான் பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு போட்டிருக்கேன் பாருங்கள். காலையிலே எந்திரிச்சு டோரை திறந்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா குருவிகள் சத்தம் அழகாக இருந்துச்சு. அதான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன்.
இந்த கோயிலுக்கு ரோடு கிடையாது, வெறும் பாதையாக போகணுமோ?
இருக்கும், ரோடு இல்லாமல் எப்படி இருக்கும்? இதுதான் காய்ச்சின பாலா இல்லை காய்க்காத பாலாங்கிறது டவுட்டு. ஸோ காய்க்கலாம் முடியாதுல்ல, அதனால கப்பில் அப்படியே ஊற்றி போட்டுருவோம். காஃபி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான், நாங்கள் யாருமே காஃபி குடிக்க மாட்டோம். அதனால் அவங்களுக்கு மட்டும்தான். டீ குடிச்சிட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ம்.
கரெக்டாக இருக்காப்பா இனிப்புலாம்?
நல்லா.
தம்பி தலையை சீவு. பாப்பா இரு, அம்மா உனக்கு தலை சீவு விட்றேன்.
நான் தூங்க போறேன்.
தூங்க போறியா? தூங்குறதுக்கு தான் வந்தியோ? இந்த பாரு அப்பா டக்கு டக்குன்னு கிளம்பிடுச்சு.
எனக்கு தலையே சீவ இல்ல.
சரி கிளம்புனா போங்க, தள்ளி போங்க. நாங்கள் இப்போ காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியில் போகிறோம். வெளியில் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரில, க்ரௌடு போனால் தான் தெரியும்.
இந்த குணா படம் இருக்கும்போது கூட நம்மளுக்கு அந்த குணா குகை வந்து அந்த அளவுக்கு யாரும் பார்க்கல. அப்போ உள்ளவங்க பார்த்துருப்பாங்க. அப்போ இப்போ ஒரு படம் வந்திருக்கு, எனக்கு அது பேர் வாயில வரல. அந்த படத்துக்கு வந்து குணா குகை வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அது ஒன்றும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. முடியுதான்னு பார்ப்போம். க்ரௌடாக இருந்தால் பார்க்க முடியாது, கூட்டம் இல்லை அப்படின்னா பார்த்துடலாம். நான் பார்த்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவில் ஃபுல்லாக காமிக்கிறேன். இப்போ வந்து என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறத போய் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். அப்படி கண்டினியூவாக பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த படம் பேர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். பாப்பா பூவை பாரு, சூப்பராக இருக்குது. ஆனால் இது மேலே போகிறதுக்கு இடம் இல்லையோ? ஓப்பன். காஃபி வேணும்னா
இது என்னது?
இந்த மசாலா டீ. சாம்பார், இட்லி, மெதுவா பொடி இட்லி, வடை முடிஞ்சிருச்சு. இது நல்லா இருக்கும். கிச்சடி. இது என்னடா? பாயாசம்.
பாயசம்.
பேன் கேக். இது வெறும் கேடா கரெக்டாக அடிக்கியா? சப்பாத்தி, பரோட்டா, மசாலா ஓட்ஸ். இந்த ரெசார்ட்லேருந்து இப்போ கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து இப்போ குணா குகை எல்லாமே பார்த்துட்டு வேறு ஒரு ரெசார்ட்டில் போய் தங்கணும். அதையும் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன், கண்டினியூவாக பாருங்கள். அம்மா ஏறு.
மூணுமே முக்கியம் இருக்குல்ல.
டிராஃபிக் எல்லாம் வந்துருச்சு. எவ்வளோ டிராஃபிக் பாரு.
நான் நினைச்சதுதான் கரெக்ட்.
வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. ஒவ்வொரு இன்ச்சு இன்ச்சா நம்ம நகர்ந்துட்டு இருக்கணும். போகணுமா வேண்டாமா? ஆ, உங்கள்கிட்ட தான் கேட்கேன். குணா குகை போகணுமா வேண்டாமா? ஆமாம்.
எதுக்கு இவ்வளோ முந்திட்டு போகிறாங்க? எதிர்த்தாப்புல வண்டி வந்தால் என்ன ஆகும்? கொஞ்சம் கூட ஒரு இது இல்லாமல் போகிறாங்க.
அது வளைவு.
ஆ, பைன் மரம் வரப்போதோ. எவ்வளோ கார்கள், எவ்வளோ வேன்.
அந்த பஸ் TN 69. அது ஜோதின்னு போட்டு.
எது? வாடா வா, ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போவோம். கொடைக்கானல் வந்தால் கிளைமேட் என்ஜாய் பண்ணுறது, அப்புறம் ஒரு 4-5 ஃபோட்டோஸ் எடுக்கிறது மெமரிஸ்க்கு, எதுக்கு தானே. வாங்க, இந்த பிளேஸ் சூப்பராக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் ஒன்று சொன்னீங்கல்ல, அது சரி சரி.
ஆ சரி, பின்னாடி அம்மா ஒரு ஃபோட்டோ தாங்க, நம்ம கொடைக்கானல் எடுத்தேன்னு கேட்பல, அப்போ வச்சுருக்கேன் உனக்கு. அது எப்படி நான் ஃப்ரெண்டுன்னு எதுக்கு சொன்னேன்னு தெரியுதா? அப்படியே அந்த குரங்கு புத்தியை காமிக்க பத்தியா மரத்து மேலே ஏறுறதுக்கு. பார்த்து விழுந்துடாத, பொத்துன்னு விழுந்து கிடப்பா அப்புறம்.
அவ்வளோ தூரம் ஏறிடுவேன்.
சரி
ஆனா விழுந்தேன்னா ஒரு பெட்டு மட்டும் வச்சிருங்கண்ணே.
சரி ஏறுங்க. நீ விழுந்தேன்னு வையேன், தொப்புன்னு விழும்போது அப்படியே போட்டுட்டு ஓடிடுவோம்.
கார் அங்க இருக்கு, நானும் ஓட்டி அப்போ அடுத்து பாருங்க எப்படி ஃபாஸ்டா போகுதுன்ட்டு.
சூப்பராக இருக்கு பாரு, அப்படியே மூவ் ஆகுது பாரு.
நானும் மூவ் ஆகுறது.
ஃபைனலாக எல்லா கூட்டத்தையும் தாண்டி குணா குகைக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பண்ணுறாங்க டோக்கன் 50யா?
அவங்க ஃப்ரெண்டு.
நடந்து போயிட்டே இருக்கணும். அனு என்ன இப்போவே நாக்கு தள்ளுதா? போ போ.
நான் தான் இந்த படத்தோட டேரக்டர். இவன் தான் இந்த படத்தோட ஹீரோ.
காமிங்க உங்கள் முகத்தை. ஆ நல்லா இருக்கீங்க, வாங்க.
வேறு
ஏறுமா.
நிறைய வேர்களாக இருக்குன்னு மரத்தோட வேர். குணா குகை.
எங்க பார்த்தாலும் பிள்ளையார நின்று போட்டோ எடுத்தது, குணா ரீச் ஆயிட்டு அதுல நின்று போட்டோ எடுத்துருது.
நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? சாரி, நீங்கள் வேண்டாம், நீங்கள் நான் தான் வந்திருக்கேன். இருந்தாலும் எனக்காக வந்திருக்கீங்கல்ல, அது மாதிரி அவங்கவுங்க ஒய்ஃப்காக வந்திருப்பாங்க.
வாங்க வாங்க வாங்க.
எவ்வளோ பள்ளம். ஏற முடியுதா?
ஏறு ஏறு, பிடிச்சி ஏறுங்க.
அனு மெதுவா.
இறங்குறது எப்படி இறங்குறது?
அதான் இறங்கி அந்த சைடு வழியா வந்துடலாம்னு நினைக்கிறேன். பார்த்து போ. நீங்களும் போகணுன்னா போங்க. அது ஒன்றும் பண்ண வேண்டாம். ஓகே,
இது பள்ளம்,
அங்கே போய் ஏறி விளையாடு.
பள்ளத்தாக்கு
பள்ளத்தை லாக் பண்ணியிருக்காங்க.
இது உள்ளே விழுந்தாங்கன்னா அப்படி வரலாமோ அந்த மாதிரி. இது இல்லைன்னா இதுவே ஒரு கேப் தான். இங்கே வா, இங்கே வா.
இந்த இருக்கா, இது ஒரு கேப்பு.
ம் ஆமாம், அந்த ஒரு அங்கே பாருடா.
இந்த அடைச்சி வச்சுருக்காங்களே எல்லாமே.
வா நான் பாப்பா வா, கீழே பார்த்து வாங்கடா.
எவ்வளவு பெருசுக்கு இருக்கு.
ஏ அப்பா,
இவ்வளவு தூரம் தான் இருக்கு. ஜாலி உள்ள குதிக்க போறேன்.
ஜாலியா?
சரி, கை வைக்காத பாப்பா. அதில்
ஏ இங்க வா, எல்லாம் மீச்சு மீச்சு போறது.
பயமா இருக்காது விழுந்துட்டோம்னா.
இதுவும் அதே மாதிரி தான்டா. இந்த பள்ளம் போகுது பாரு.
சொல்ல மாட்டேன், யாரு
ஏறணுமோ போங்க. இந்த பள்ளம் அளவுக்கு நம்மளுக்கு இங்க குகைக்குள்ள பள்ளம் இருக்கும். அனு இந்த இருக்குல்ல ஆழம், எவ்வளோ பள்ளம் பாரு கீழே.
ம் ஓகே.
இந்த அளவுக்கு இந்த குகைக்குள்ள ஆழம் உள்ள போகும். சுத்தி குகை
டேஞ்சரஸ்னா இடத்துக்கு எதுக்கு நீ கூப்பிட்டு
எல்லாம் சும்மா ஃபன் பண்ணி.
கடை இருக்கும்ல, அதுக்கு நடுவில் போய் சூசைட் பண்ணிட்டு பார்ப்போம்ல, அங்கே போமா?
ம்
வாரத்துல எப்படியும் இது
அது அப்போ இப்போ சேஃப்டி பண்ணிட்டாங்கல்ல.
அது?
கொடுங்கம்மா.
ஆமா
ஓகே, அது ஒன்று போடுங்க, நான் பார்த்துட்டு வரேன்.
ஆமா, அது இல்லை, இன்னொன்று வந்துச்சுல்ல பின்னாடி, அதுதான் சேட்டைக்காரன்.
ஆ ஆ
ஏய் ஏய்
அது குட்டி வச்சிருக்கு பாருங்க.
ஆமா, டேய் டேய் தம்பி டேய்.
ஓய் எம்மடி இது. என்னங்க செராமிக் நல்லா இருக்குமா, உட்டு நல்லா இருக்குமா?
ஏய் பின்னாடி பாரு, மேல செல்ல போட போறான்.
இப்படி
இங்க பாருங்க, இந்தா.
இங்க வேற.
இது ஓகே, இது ஓகே,
சரிங்க.
இது ஓகே.
எழுத எடுத்திருக்கேன் கொடைக்கானல்ல. நல்லா இருக்கு. வேற எதுவும் வேணுமா?
இல்லை, அவளுக்கு ஏதோ கீ செயின் கேட்குறான்.
அந்த கிச்சன் ஓகே.
ஏ
கீ செயின் அதான் வேஸ்ட்டுங்கிற, அதான் கேட்டுட்டு இருக்கேன். வாடா. குணா குகை போயிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்மளுக்கு வந்து ரொம்ப தூரம் நடக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். கொஞ்சம் ஏஜ் உள்ளவங்க நடந்துலாம் போக முடியாது. ஆனால் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அதை பார்க்க வேண்டிய பிளேஸ் தான். இவ்வளோ நாள் நாங்கள் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துட்டு டக்குன்னு போயிடுவோம். அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. மரங்கள் வந்து அப்படி வேறு வேறாக போகுது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு போவோம். ஆனால் உண்மையாகவுமே அந்த குகையெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா போய் டீப்பாக பாருங்கள். ரொம்ப பார்க்குறேன்ட்டு உள்ளே போய் விழுந்துடாதீங்க. அந்த கம்பி பக்கத்துல இருந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது இடம். உண்மையாக
இருந்தாலும் நல்லா தான் இருந்துச்சு ஏறினது தான்.
மேலே நாங்கள் கொஞ்சம் ஏறி போனோம். ஏறினா கம்பி மேலெல்லாம் ஏறல, சும்மா அந்த மேலே ஏறி போய் பார்த்தோம். அந்த கம்பியை தாண்டி யாரும் போகாதீங்க. அது வந்து சேஃப்டிக்காக போட்டிருக்காங்க. நீங்கள் வால் சேட்டைகள் பண்ணுறவங்க, இந்த குட்டி குட்டி பசங்கள்லாம் சேட்டை பண்ணுறேன்னு சொல்லி தான் உள்ளே போய் விழுந்துடுறீங்க. அந்த மாதிரி யாரும் போகாதீங்க. நீங்கள் வெளியில இருந்தே பார்த்தீங்கனாலே நல்லா தெரியுது. ஆனால் உண்மையாகவுமே படங்கள் எல்லாம் எவ்வளோ அழகாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிற அதை வச்சு தான் நம்ம இந்த மாதிரிலாம் போய் பிளேஸ் பார்க்குறோம். அப்போம்லாம் குணா படம் வந்து இதில் தான் எடுத்தேன்னு சொல்கிறாங்க. அது வந்து எப்படி எடுத்தாங்கங்கிறதெல்லாம் தெரியல. சூப்பராக இருக்குது. வந்தீங்க அப்படின்னா அந்த பிளேஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மற்ற இடங்கள்லாம் நம்ம பார்த்தது தான், அதனால் அப்படி அப்படி பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம். குணா குகை பார்க்கணும்னு நினச்சோம், பார்த்தாச்சு. இனிமேல் வந்து கிளைமேட் தான் அப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கணும். ஏன்னா வெயில் பயங்கரமாக நம்ம ஊர் சைடு. சரி, இந்த கூலிங் வந்து இந்த ஒரு நாள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அப்படி கிளம்ப வேண்டியதான். ஓகே, அடுத்து நான் எதுவும் எடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு வீடியோவில் அப்படி கண்டினியூவாக காமிக்கிறேன் பாருங்கள். இது பில்லர் ராக். எங்கே பார்த்தாலும் கூட்டமாக தான் இருக்குது. எங்கேயுமே நம்ம கார் வந்து நிப்பாட்ட முடியாது. அதெல்லாம் ஃப்ரீயாக ஒரு டைம் நம்ம வந்து ஸ்கூல் டைமில் பசங்களுக்கு லீவ் போட்டு வந்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். இப்போ கார் விடுறதுக்கு கூட இடம் இல்லை.
பேக்ஸ் எதுனா ஜஸ்ட் பாருங்க மேம். ஹேண்ட் பேக் எது வேணா பாருங்க. Hand bag, sling bags, jute bags எதுனா பாருங்க.
கேப் இங்கே தானா?
ஒன் டைம் இங்கே தானே வாங்கணும்.
இந்த ரெட் கலர் நல்லா இருக்காங்க.
ஆ எங்கே தானே உனக்கு நல்லா இருக்கு? போன டைம் வச்சிருக்கியோ?
பிங்க் நான் வச்சிருக்கேன். இது வச்சு காமிக்க எது நல்லா இருக்கு?
நீ
விஜய்குட்டி எடு, அம்மா வச்சு காமிக்க. அஜய்மா தெரியுதாடா?
ம்,
என்னங்க பிளாக் எப்படி இருக்கு?
பாய் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கு.
ரேட் நல்லா இருக்கு. என்ன பாப்பா
ஓகே,
இது நல்லா இருக்கு.
வேற என்ன கலர்ஸ்லாங்க உண்டு?
தம்பி, உனக்கு ஒன்று வாங்கணுமாடா? இந்த இருக்குல்ல
நீங்க போடுங்க.
தம்பிக்கு இது வாங்கிடுமா?
வேணுமாடா?
வேண்டாம்.
தலையை கரெக்டாக
தம்பிக்கு சூப்பரா இருக்கு. வைடா.
பாப்பா தம்பி தெரியும்டா தம்பி, டேய் நிறைய பேர் செல்லு வச்சு தான் பார்ப்பாங்க.
இதோ அந்த லைட் கிட்ட வைங்கக்கா.
நார்மலாக வச்சாலுமே அந்த கலர் வந்து மாறும்.
ஆ
ஆ,
அதில் தெரியுதா மாதிரி?
தெரியுது தெரியுது தெரியுது.
இங்கேயே தெரியுது.
நேராகவே உள்ள இருட்டுக்குள்ளே தான் நிற்கிறீங்க.
நேர்ல நேர்ல தெரியுது.
ஏன்னா எங்கள் அக்கா அன்னைக்கு போட்டிருந்தால வீடியோவில் தெரிஞ்சிச்சு.
இதில் தெரியுது.
ஆமாம், நிறைய பேர் செல்லை வச்சு தான் பார்க்குறாங்கடா அந்த 3D பேக்கை.
அதான் நம்ம தூரத்துலேருந்து பார்த்தா.
ஷாம்பு தண்ணி ஊற்றி எப்பயுமே வீசி
ஓ, அமுக்குனா சவுண்டு வருதுன்னு அப்படியே ஒரிஜினல் பூனை மாதிரி தான்டா இருக்கு பார்க்க.
இப்படி வீசுறது, அது வந்து வாய் மூடி.
சரி ஓகே போமா. கால்ஃப் மைதானம்.
கோல்ஃப்மா.
அதில் தமிழில் போட்டிருக்கு கால்ஃப். இவங்க விளையாடுறது, அப்புறம் ஒருத்தவங்க இவங்களை வண்டியில் கூட்டிகிட்டு வர்றதா.
பால் எடுக்க போறது.
இது உள்ளெல்லாம் போய் பார்க்க முடியாது போல.
இங்கேருந்து கண்டினியூவாக இங்கே வரைக்கும் வருது இந்த கிரவுண்டு. அப்போ படங்களில் கால்ஃப் விளையாடுற மாதிரி, கோல்ஃபா கால்ஃபா கோல்ஃபா அது விளையாடுற மாதிரி ஷூட்டிங்லாம் அங்கே தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கோல்ஃப்.
நல்லா இருக்குல்ல பிளேஸ். ஆனால் எல்லாம் அலௌடு இல்லையோ? ஓகே.
எப்படி
பிரெட் ஆம்லெட் வேண்டாங்க.
அதுக்கு இல்லை, வேணா வாங்கிக்க வேண்டியதானே.
சுட மேகி, சுட சுட மேகி. தம்பிகிட்ட கொடுங்கப்பா.
இப்படி வச்சுக்க.
ஏய் என்னோட நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
ஆ நல்லா இருக்கீங்களா? அந்த ரூம் தான் சொல்லிருக்கு. கட் பண்ணிடுறாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்திருக்க ரெசார்ட். இது வந்து நாங்கள் ரெகுலராக வர்ற இடம் தான். நம்மளுக்கு வந்து கால் பண்ணாலே அவங்க எங்களுக்கு வந்து ரூம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருவாங்க. இப்போ அதனால் நாங்கள் இங்கே வந்துட்டு இப்போ இங்கே இருந்துட்டு காலையில் நாங்கள் இங்கேருந்து கிளம்பிடுவோம். இந்த ரூம் வந்து லைட்டாக நான் சுற்றி காமிக்கிறேன். இதில் வந்து மினியாக ஒரு ஹால், அதில் சோஃபா போட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு பெட்ரூம், நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பெட் வாங்கணும். அதுக்கப்புறம் டைனிங் ஏரியா கொஞ்சம் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பால்கனி இருக்குது. இதில் வந்து நம்ம நைட் நேரம் கிளைமேட் எதுவும் பார்த்துக்கணும் அப்படின்னா இங்கே சேர் போட்டு உட்காந்து பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.